இப்போ நம்ம பிறந்ததே, நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பிறந்ததே ஒரு கர்மாவுடைய அடிப்படையில தான் நம்ம பிறந்திருப்போம். அதனாலதான் ஒரு ராசியில நம்ம நிக் ஒரு நட்சத்திரம் நிற்கும் போது அந்த நட்சத்திரத்துல தான் நம்ம பிறந்திருப்போம். ஏன் இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏன் பூச நட்சத்திரத்துல பிறக்கக்கூடாதா? ஏன் ஆயில்யத்துல பிறக்கக்கூடாதா? அப்ப அவங்களுடைய முற்பிறவியில அவங்க எந்த நட்சத்திர இறுதியில் திசை நடந்து கொண்டிருந்ததோ அந்த நட்சத்திரத்தினுடைய முடிவு அந்த இந்த நட்சத்திரம் ஆரம்பம். அப்ப இந்த ஆத்மா புனர்பூச நாலாம் பாதத்துல பிறந்திருந்தா முற்பிறவியில புனர்பூச மூணாம் பாதம் வரைக்கும் அந்த திசை நடந்திருக்கும். குரு திசையில தான் அவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதனாலதான் அந்த குரு திசையிலேயே மறுபடியும் பிறப்பு அப்படிங்கிறது இந்த ஆத்மாவுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுது. நான் சொல்லலைங்க, ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் நல்ல பலன் கொடுக்கும். ஆஹ் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, எனக்கு சுக்கிர திசைங்க, எனக்கு எல்லாரும் சூப்பரா இருக்குனாங்க, ஆனா எனக்கு அந்த திசை ஒண்ணுமே செய்யல. ஆரம்பத்துல சொல்லையில தெரியாது. ஒரு பத்து வருஷம் கழிச்சு சுக்கிர திசை இருபது வருஷங்களா, ஒரு பத்து வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, என்னங்க சுக்கிர திசைனாங்க, ஒரு பத்து வருஷம் ஆயிப்போச்சு, சுக்கிர திசைக்கு உண்டான ஒரு அந்த அமைப்பே இல்லை என் ஜாதகத்துல, ஆனா பார்த்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஏன் அந்த சுக்கிரன் நம்மளுடைய ஜாதகத்துக்கு, நம்மளுடைய ராசிக்கு, நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணல. புரியுதுங்களா? அப்ப எந்த வீட்டுல நின்னா நின்னு திசை நடத்தினா என்ன பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ பன்னிரெண்டு ராசிக்கும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது நாம எதை அனுபவிக்க பிறந்தோம் அப்படிங்கிறது சொல்றது, அதை எப்படி அனுபவிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து சந்திரன். ஏன்னா திசாபுத்தி வழியா தான் சந்திரன் மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வழியாகத்தான் நம்ம மனிதர்களாகிய நாம இயங்கிட்டே இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஏன்னா நம்ம பிறந்துட்டோம். நேத்து நான் என் ஒரு விஷயத்தை நினைச்சேன்னா அந்த விஷயத்தை இன்னைக்கு நினைப்பேனா நினைக்க மாட்டேன். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மனமானது மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப சந்திரன் தான் அதற்கு காரகன். இப்ப சந்திரன் தான் திசை நடத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் நமக்கு செயல்படுது. சந்திரன் வழியாகத்தான் நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மையோ தீமையோ நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அப்பதான் அதனாலதான் நான் சந்திரனை மெயினா பேஸ் பண்ணுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க லக்னங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம, ராசிங்கிறது பொதுவானது. இருந்தாலும் அந்த ராசி வழியா தான், சந்திரன் வழியா தான் நம்மளோட திசையானது வேலை செய்யும் இல்லைங்களா? இப்ப ரிஷபராசி லக்னம்.
இப்ப ரிஷபராசி ரிஷப லக்னம். இப்ப ரிஷபம் அப்படின்னா என்னவா இருக்கும்? கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். இங்க பாருங்க, கிருத்திகை வந்து மேஷத்துல ஒரு மாதிரி வரும், ரிஷபத்துல ஒரு மாதிரி வரும். அப்ப இந்த ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்க அப்படின்னா கற்பனையிலேயே வாழ்வாங்க. எது எடுத்தாலும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கு கூட அந்த கற்பனையிலேயே அவங்க அதை வாழ்ந்து பார்த்துட்டு வந்துடுவாங்க. ஆனா செயல்படுத்த முடியுமானா அந்த இடத்துல செயல்படுத்த முடியாது. இந்த தைரியம் வராது அவங்களுக்கு, செயல்படுத்துறதுக்கு உண்டான தைரியம் வராது. ஏன்னா இந்த ரிஷபத்துல பாத்தீங்க அப்படின்னா என்ன கிரகம் உச்சமாகுதுங்க? சந்திரன் உச்சமாகுது. இப்ப சந்திரன் உச்சமாகும் போது மனசு, தாய், இந்த ரிஷபராசிக்கு பலமே தாய் தான். தாய் இல்லைன்னா தன்னுடைய பலம் தானே குறைஞ்சு போயிடும். ஏன்னா மூணாம் அதிபதி சந்திரன், மனோகாரகன் சந்திரன், தாய்க்கு காரகன் சந்திரன். அப்ப அந்த பலத்தை பூரா எங்க வச்சிருக்குதுங்க? தாயார் இடத்துல வச்சிருக்கு. இப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா தாய் ஸ்தானம் நமக்கு நல்லா இருக்கும். ஆனா அந்த தாய்னாலதான் நமக்கு என்னவாகுங்க? அந்த பலம் குறைந்து போகும். சரியா? சரி. அப்ப கிருத்திகை நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது. கிருத்திகையில பிறந்தா என்ன திசை வரும்? சூரிய திசை வரும். சூரியன் இந்த வீட்டில் பகையாக இருக்கிறார். இப்ப யாருக்கெல்லாம் ரிஷபத்துல சூரியன் இருக்கோ கண்டிப்பா அந்த பகையத்தான் கொடுக்கும். இந்த ரிஷபத்துல சூரியன் இருக்கிறவங்க அரசியல், அரசு இது சார்ந்த விஷயங்களுக்கு போனா கண்டிப்பா பஞ்சாயத்து இருக்கும். அது எந்த ராசி எந்த லக்னமா இருந்தாலும் பரவாயில்ல, ரிஷபத்துல சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வைகாசி மாசம் பிறந்திருக்காங்க அவங்க, இந்த அரசு சார்ந்த விஷயங்களுக்கு போனா கண்டிப்பா பிரச்சனை வரும். ஒரு சின்ன கையெழுத்து கூட வாங்க முடியாதுங்க. அந்த ஒரு கையெழுத்துக்கு ஒரு ஆயிரம் தரம் நடக்கணும். கடைசியில் சண்டை போட்டு வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ரிஷபத்தில் சூரியன் பகையாக இருக்கிறார். அப்ப இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த திசை, அந்த கிரகம் என்னத்தை கொடுக்குங்க? பகையை கொடுக்கும். எப்ப கொடுக்கும்? தசா புத்தி வழியா கொடுக்கும். அதனாலதான் இப்ப நான் உங்களுக்கு தசா புத்தி சொல்லிட்டு வந்துட்டே இருக்கேன். இப்போ ஒரு வேளை வேற திசை நடக்குது, சூரிய புத்தி நடக்குது. அப்ப நம்ம வாட்டுக்கு சொல்லிடக்கூடாது, நாலாம் இடத்து அதிபதி புத்தி நடக்கிறது, நீங்க தாராளமா வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாம், வீடு கட்டலாம், இப்படி சொல்லித்தான் அந்த வீட்டை கட்டினதுக்கு அப்புறம் அந்த ஒண்ணு அந்த வீடு பாதியில் நின்று போயிடும், இல்லைன்னா அந்த வீட்டுல வாஸ்து குற்றமா இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல இருக்கவே முடியாது, ஏதாவது ஒரு மரணம் ஏற்படும்.
புரியுதுங்களா? அதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமா பார்த்துட்டு தான் கட்டணும். எல்லாம் என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட இடம் இருக்குது, நான் பாட்டுக்கு வீடு கட்டுறேன், ஜோசியர் என்னத்தை போய் கேட்கணும் நினைப்போமா? அந்த பாதிப்பு நடந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க ஜாதகம் பார்க்காம வீடு கட்டிட்டோம் சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணுங்க, நமக்கு அந்த ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய திசை புத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுதா? நம்ம வீடு கட்டலாமா? பணமே ஒரு கோடி ரூபாய் இருந்தாலும் நம்ம வீடு வாங்கலாமா? பொதுவா பொதுவா பார்த்தோன்னு சொல்லுவாங்க, ஏய் ரிஷபராசிக்கு ரிஷப லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி திசை நடக்குதுப்பா, சூரிய திசை புத்தி நடக்குது, சூப்பர், வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்கினா என்ன வாங்க, பகையாகும். இப்போ ஒரு குழந்தை கிருத்திகையில பிறக்குது, அவங்க அப்பா சொத்து வாங்குறாரு, அந்த சொத்து சண்டையில முடியுமா முடியாதா? கண்டிப்பா சண்டையில தான் முடியும். ஏன்னா சூரியன் யாருங்க? அப்பா. அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இன்னும் நம்ம டீப்பா டீப்பா போயிட்டே இருக்கலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்தா கிட்டத்தட்ட அதுக்குண்டான பலன்கள் நிறைய இருக்கு. ஆனா நம்ம என்ன தேவையோ, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ, ஏன்னா அந்த பிரச்சனைன்னு இருந்தாதான் ஜாதகத்தை கொண்டு வருவாங்க. அப்ப அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு என்ன, அதை மட்டும் தான் நம்ம சொல்லுவோம். எல்லாரும் கேட்குறாங்க, மேடம் நீங்க யூடியூப்ல சொல்லும்போது ரொம்ப விளக்கமா சொல்றீங்க, ஆனா நீங்க ஜாதகத்தை பார்த்துட்டு கம்மியா சொல்றீங்க அப்படின்னு நிறைய ஒரு இது இருக்கு, மனக்குறை எல்லாத்துக்கும் இருக்கு. என்னன்னா இது நம்ம வந்து என்ன ஒரு டெப்தா ஒரு ராசிக்குள்ள இத்தனை இருக்குன்னு சொல்றோம். ஒரு ராசிக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு ராசி எடுத்துட்டீங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் கூட அந்த ராசிக்கு உண்டான விஷயத்தை சொல்ல முடியாது. அவ்வளோ விஷயம் இருக்கு. அது எல்லாமே சொல்லணும்ன்றது அவசியம் கிடையாது. என்ன வேணும் அவங்களுக்கு, என்ன வேணும்? இப்ப மத்தியானம் ஒரு மணிக்கு வந்திருக்காரு, பசியோட வந்திருக்காரு ஒருத்தர். அவர்கிட்ட போய் சார் நீங்க டீ குடிங்க, சார் காப்பி குடிங்க அப்படின்னு அவர் காப்பியும் டீயும் குடிச்சா அவருக்கு கட்டுப்படி ஆகுமா? எனக்கு ஏதாவது சோறு இருந்தா போடுங்களேன் அப்படின்னு அவர் கேட்பார். மத்தியானம் எல்லாம் நல்லா சாப்பிட்டு திருப்தியா ஒரு மூணு மணிக்கு வர்றாரு. நம்ம தட்டு நிறைய பிரியாணியை போட்டு வச்சு சார் சாப்பிடுங்க அப்படின்னா அவர் சாப்பிடுவாரா? ஐயோ எனக்கு சாப்பாடு வேண்டாங்க, நான் ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துட்டேன், எனக்கு ஏதாவது காஃபி கொடுங்க. அப்ப அந்த தேவைகளை அறிந்து சொல்லுவதுதான் ஜோதிடம். அவங்களுடைய தேவை என்ன, அப்ப அந்த தேவைக்கு எதுக்காக அவங்க வந்திருக்காங்க, அந்த பிரச்சனைக்கு உண்டான நிவர்த்தி என்ன, அப்படி சொல்றதுதான் ஜோதிடம். ஏன்னா நிறைய பேர் அது கேட்குறாங்க, மேடம் நீங்க யூடியூப்ல அவ்வளோ விளக்கமா சொல்றீங்க அப்படின்னு. அப்ப என்னென்ன சொல்றது எதுக்குன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிட்டு ஜாதகம் பார்க்கணும். அப்பதான் என்ன பண்ண முடியுங்க, அதை நம்ம உணர்ந்து சரி செய்து கொள்ள முடியும். சரியா? சரி, அடுத்தது சந்திர திசை. சந்திரன் உச்சமா இருக்கார். அப்ப இந்த மூணாம் இடம் சொல்லக்கூடிய சந்திரன் திசை அவங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கும். எதுல? ரிஷப ராசியில. அப்ப அந்த டைம் நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க. நல்ல ஒரு நல்ல விஷயங்களுடைய எண்ணங்கள் சூப்பரா இருக்கும். நல்லா ஆரோக்கியமா இருப்பாங்க.
அந்த திசை அந்த புத்தி மட்டும்தான் சொல்லுவேன். அடுத்த புத்தி மாறிடுமா? அப்போ போய் நான் பத்து வருஷமும் நான் சூப்பரா இருப்பேன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது. அடுத்து வரக்கூடியது செவ்வாய். செவ்வாய் இங்க எப்படி இருக்காரு? சமமா இருக்காரு. ஓகே, செவ்வாய் ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர். அப்ப சமமான பலன்களை கொடுப்பார். அடுத்தது புதன். சூப்பர். குடும்பம், குழந்தை, குட்டி, சொத்து, சுகம், பூர்வீக சொத்து, இது எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துருவாரு. அது எல்லாமே இந்த ரிஷபராசிக்கு ஓரளவுக்கு ஃபேவரா தான் இருக்கும். அடுத்தது குரு வர்றார். குரு புத்தி எப்படி இருக்கும்? ஏன்னா சுக்கிரனுக்கு குரு பகை. அப்ப குரு திசையோ குரு புத்தியோ வரும்போது அந்த ஜாதகருக்கு எதிர் மூலியமா பிரச்சனை கொடுப்பாருங்க. எட்டு பதினொன்னாம் இடம். எட்டாம் இடம்னு என்னங்க? ஆயில். ஆயிலை பத்தின ஒரு பயத்தை கொடுக்கும். அடுத்தது எதிர்பாராத சில விபத்துக்கள், எதிர்பாராத பண இழப்புக்கள். குருனா என்னங்க? பணம். குருனா குழந்தைகளால் மனம் பாதிக்கப்படுதல். அவங்க எதிர்பார்த்த விஷயத்தினால பணத்தை கொண்டு லாக் பண்ணிடுது. இன்னைக்கு மேக்சிமம் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் பணம் ஒரு பத்து லட்ச ரூபாய் வச்சிருந்தேன். கரெக்டாக கொண்டு போய் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பண்ணேன். டோட்டலாக எல்லாம் போயிடுச்சு. சொல்றோமா இல்லைங்களா? ஏன்னா அந்த புத்தி வரும்போது நம்மளுடைய புத்தி வழியாக அது செயல்படும். சந்திரன் மனோகாரகன். அதனாலதான் திசையை வந்து சந்திரன்ல வச்சு பிரிச்சாங்க. அடுத்தது சனி, சாரி சுக்கிரன். சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அப்ப ரிஷபராசிக்கு ரிஷப லக்னக்காரர்களுக்கு சுக்கிர புத்தி வந்தாலும் சூப்பரா இருக்கும், சுக்கிர திசை வந்தாலும் நல்லா இருக்கும். அது சுக்கிர திசை முழுசும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க பாட்டுக்கு அம்மா சொல்லிட்டீங்க சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு என்ன பண்ணிடக்கூடாது, எதையாவது பண்ணிடக்கூடாது. அப்ப அந்த சுக்கிர திசை சுக்கிர புத்தி நல்லா இருக்கும். அடுத்தது சனி. சனி ரிஷபராசிக்கு எப்பவுமே அவர் ஃபேவரா தான் இருப்பார். சனி நட்பாக தான் இருக்கார். அப்படிங்கிறப்ப அப்ப தொழில், அப்பாவுடைய சொத்துக்கள், அப்பாவுடைய இது, இந்த எந்த திசை நடந்தாலும் அவங்களுக்கு சனி புத்தி நடக்கும்போது அவங்களுக்கு தொழில் சூப்பராக இருக்கும் ரிஷபராசிக்கு. அடுத்தது ராகு கேது. என்னவா இருக்குங்க? நீசமா இருக்கு. அப்ப அந்த ராகு கேது சனி ரா செவ்வாய் ராகு, ராகு போட மட்டுமே இங்க சாரி செவ்வாய்க்கு அப்புறம் ராகு வந்திருப்பார். சனி புதன், ஓ மாத்தி போட்டேனோ திசையா, சரி சரி சாரி சாரி. சனி புதன் கேது அப்புறம் தான் சுக்கிரன் வரும்.
கேது பகை, புதன் நட்பு, இப்ப ராகு நீசம். இப்ப இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு திசை ஓரளவுக்கு பாதிப்பை கண்டிப்பா கொடுக்கும். அதுவும் அந்த ராகு திசை ராகு புத்தியில கவனமா இருந்துக்கணும். சரி, அடுத்தது ரோகிணி நட்சத்திரம். ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம். அவங்க பிறந்த திசை எப்படி இருக்குங்க? உச்சமா இருக்கும். சந்திரன் நல்லா இருக்கும். அவங்க பிறந்ததுக்கு அப்புறம் கிடு கிடு கிடுன்னு எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்த திசை புத்தி செவ்வாய் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. மூணாவது வரும் பார்த்தீங்களா ராகு திசை ராகு புத்தி டோட்டலா எல்லாத்தையும் இழந்துரும். ரோக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு மூணாவது திசை. அடுத்தது நாலு குரு. அவங்களுக்கு குரு ராகு திசையும் சரியில்லை, குரு திசையும் சரியில்லை. அப்ப ராகு எத்தனை வருஷங்க? ராகு பதினெட்டு வருஷம், குரு பதினாறு வருஷம். அதுலயும் அந்த புத்திகள் வந்து ரொம்ப பாதிப்பு கொடுக்கும். இப்ப ரிஷபத்துக்கு குரு எட்டு குடையவர், ப பதினொன்னாம் அதிபதி. அவங்க எந்த விஷயத்தை ஆசைப்பட்டாலும் அடைய முடியாது. எத்தனை வருஷம்? பதினெட்டு பதினாறு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷம். முப்பத்தி நாலு வருஷத்துல அந்த அந்த புத்தி மாறி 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 வரும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும், மறுபடியும் டவுன் ஆயிரும், கொஞ்சம் நல்லா இருக்கும், மறுபடியும் டவுன். ஏன்னா திசை என்ன முடிவு பண்ணிருச்சுங்க? திசை தீர்மானம் செய்ததை புத்தி வழியாக செயல்படுத்தும். ஒரு நல்லா இருக்கக்கூடிய புத்தி வந்தா அந்த அந்த காலகட்டம் மட்டும்தான் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா இருக்கு. இந்த கிரகம் எல்லாம் ரிஷபத்தில் இருந்தால் அந்த திசையோ புத்தியோ நடக்கும்போது இந்த மாதிரியான பாதிப்புகளை தான் கொடுக்கும். அதையும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும், சரிங்களா? சரி, அடுத்தது அடுத்த மிதுனத்துக்கு போயிடலாமா?